உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை உடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
குவலயம் போற்றும் குரல் தந்த கோமானின் தொட்டனைத்தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தூறும் அறிவு என்ற நல்வாக்கினையே முதல் வாக்காக கொண்டு அன்புடன் துவக்கம் செய்கிறோம்.
மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் KP Kaniyan அன்பான வணக்கம். இப்போ நம்மளுடைய பயிற்சி நிறுவனத்தில் மாணவர்கள் சேர்ந்து பயின்று கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது இப்போ ஒரு பேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. இந்த 6 மாத டியூரேஷன்ல படிக்கிறவங்களுக்கு உண்டான பேசிக் சப்ஜெக்ட்ஸு, அடிப்படை விதிகள் உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ். மாஸ்டர்னா என்ன அப்படின்னா ஒரு டிராயிங் மாஸ்டர் லெவலுக்கு நம்ம போய்கிட்டு இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்டேட்டடான விஷயங்களை அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாஸ்டர்ல இருந்து அடுத்த லெவலுக்கு இப்போ நம்ம போகிறதுக்கு வந்து சுப்பீரியர் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ் அந்த மாதிரி. அப்போ அந்த 3 விதமான லெவல், அதாவது basic level, master level, superior master level அப்படின்னு 3 சப்ஜெக்ட்ஸில் இருக்கக்கூடிய இந்த 25 வகை பென்சில் வரைகலை பாடத்திட்டங்கள் மற்றும் 5 வகையான பெயிண்டிங் சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து 6 மாத டியூரேஷன்ல தான் நம்ம இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன இந்த 6 மாத டியூரேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய சிறப்புகளை பற்றி நம்ம ஏற்கனவே பழைய வீடியோக்களில் பூராமே நிறைய சொல்லியிருக்கிறோம். இதுக்கு முன்னதாக வந்து சொன்ன வீடியோக்களில் வந்து நிறைய மாணவர்கள் படித்து சென்ற மாணவர்களுடைய ஃபீட்பேக்குமே நிறைய இருக்கு. இப்போ நம்ம பயிற்சி நிறுவனத்தில் வந்து சேரக்கூடிய மாணவர்கள் அனைவருமே இந்த மாணவர்களுடைய படித்து சென்ற மாணவர்களினுடைய ஃபீட்பேக்கை பார்த்து தான் நம்ம என்ன செய்றாங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. பட் அவங்களுமே 6 மாதம் படித்து முழுமையாக தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களும் அந்த பயிற்சி பற்றிய கருத்துரைகளை நம்மகிட்ட என்ன செய்றாங்க, பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி பயிற்சி பற்றிய கருத்துரைகளை வந்து நம்மளோட பகிரும் பொழுது மற்றவர்கள் அந்த புதியதாக சேரக்கூடிய ஆர்வலர்களுக்கும் மாணவர்களுக்கும் அது ரொம்ப உதவிகரமாக இருக்கிறது. மாணவர்களுக்கும் முழுமையாக சொல்லி கொடுத்துறோம். அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் நிறைவான ஒரு பயிற்சி நம்ம முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு நிறைவு வந்து இருக்குது. அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த பயிற்சியினுடைய முடிவு நிலை இருக்கு இல்லையா, பயிற்சியினுடைய முடிவு நிலையில ரொம்பவுமே சந்தோஷமா அவங்க ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பதை நம்ம ஒவ்வொரு பேச்சிலையுமே பார்க்கிறோம். அதன் நிமித்தமாக தான் என்ன பண்ணிடுறாங்கனாக்க இந்த ஃபீட்பேக்கை வந்து நிறைவாக கொடுக்குறாங்க.
ஹாய், என்னோட நேம் குருஷோனா. நான் விவேகன் ஓவிய நுண்கலை மையத்துல பயின்ற மாணவி.
இந்த ஓவிய நுண்கலை கோர்ஸ் பற்றிய உங்களின் பொதுவான கருத்தை பகிருங்கள்.
எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஓவியங்கள்லாம் நான் வரைவேன். ஸோ எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து கத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு குருநாதர் கிட்ட நான் வந்து ஓவிய நுண்கலை வந்து கத்துக்கணும் அப்படின்ற ஆசை எனக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்துச்சு. ஸோ அப்போ நான் தேடும் போது நெட்ல சர்ஃப் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ஒரு அரிய பொக்கிஷம் தான் நம்ம விவேகன் ஓவிய நுண்கலை மையம். வெளியே நடத்துற கோர்ஸுக்கும் நம்ம கோர்ஸுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னா, நம்ம கோர்ஸ்ல வந்துட்டு அபவுட் 25 சப்ஜெக்ட்ஸ் வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி நமக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான இருக்கிறதுலயே வந்து கம்மியான ப்ரைஸுக்கு தான் நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இதே இது நீங்க வெளியெல்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளோ சப்ஜெக்ட் சொல்லி தர மாட்டாங்க. அட் the same time ரொம்ப வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியா இருக்கும், லேக்ஸ்ல தான் இருக்கும். இவ்வளோ சப்ஜெக்ட்ஸை வந்துட்டு இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு சொல்லி கொடுக்கறது வேர்ல்ட்லயே நான் சொல்லுவேன் நம்மளோட அகாடமி தான் டாப் மோஸ்ட் அப்படின்னு. விவேகன் ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியில நான் ஓவிய நுண்கலை மட்டும் கத்துக்கல, அதோட கூட சேர்த்து வாழ்க்கை பாடத்தையும் நான் கத்துக்கிட்டேன்.
கோர்ஸுக்கு முன்பும் மற்றும் கோர்ஸுக்கு பின்பும் உங்களுடைய அனுபவம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கோர்ஸுக்கு முன்னாடி எனக்கு ஒரு படத்தை வந்து பார்த்து வரைய தெரியும், ஓரளவுக்கு எக்ஸாக்டா வரைவேன். ஆனா நம்ம விவேகன் ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமில நான் கத்துக்கிட்டதுக்கு பிறகு எனக்கு வந்து ப்ரொசீஜர்னா என்னன்னு தெரியும், எப்படி வரையணும், ஒரு படத்தை வந்து எவ்வளவு அழகா நுணுக்கமா ஒர்க் பண்ணணும், தத்ரூபமா ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நம்ம விவேகன் ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமில தான் நான் கத்துக்கிட்டேன். அப்படி நான் கத்துக்கிட்டு வரையும் போது என்னோட படங்கள் வந்துட்டு பேசுது. ஒரு படத்தை வந்துட்டு நான் ரொம்ப வந்து தத்ரூபமா வரைய ஆரம்பிச்சேன். அதை வந்துட்டு நான் 1.5 மந்த்ஸ்லயே நான் என்னோட வரைபடங்கள், நான் வரைஞ்ச படத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கே தெரிஞ்சிச்சு, 1.5 மாசத்துக்கு முன்னாடி நான் எப்படி வரைஞ்சேன், 1.5 மாசத்துக்கு அப்புறம் நான் இப்ப வந்து எப்படி வரைகிறேன், ரொம்ப ரொம்ப ரியலிஸ்டிக்கா தத்ரூபமா நான் வரைய ஆரம்பிச்சுட்டேன். எனக்கு வந்து என் படத்தை பார்க்கும்போது நானா இப்படி வரைகிறேன், இவ்வளவு அழகா தத்ரூபமா நுணுக்கமா வேலை பார்த்திருக்கேன் அப்படின்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம ஒரு 1.5 மந்த்ஸ்லயே நான் வந்துட்டேன். வெளியே வந்து இப்படி எல்லாம் நம்ம வர முடியுமானா அதுக்கு சான்ஸே கிடையாது. நோ சான்ஸ் நோ வேன்னு தான் நான் சொல்லுவேன்.
பயிற்சியில் ஆசிரியர் பாடம் நடத்தும் விதம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
25 சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல. இப்போ ஆசிரியர் வந்து எப்படி பாடம் நடத்துவாங்கன்னா 25 சப்ஜெக்ட்ஸ்லயுமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸா தான் நம்ம போவோம். அந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே வந்துட்டு ஆசிரியர் எங்களுக்கு வந்து டீச் பண்ணும்போது எப்படி டீச் பண்ணுவாருன்னா, ரொம்ப நுணுக்கமா உள்ள வந்துட்டு இன்டெப்தா போய் தான் எங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த சப்ஜெக்டோட அவுட்லைன் சொல்லுவாங்க, ஹிஸ்டரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏன் அதை வந்து படிக்கிறோம், எதற்காக நம்ம அதை படிக்கிறோம், அதோட ஹிஸ்டரி எல்லாமே டீடைல்டா ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் எக்ஸ்பிளனேஷன் வந்துட்டு பிரீஃபா வந்துட்டு சார் வந்து கொடுப்பாங்க. சாருக்கு வந்துட்டு மோர் தேன் 40+ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ கனி சாரோட அந்த 40 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸையுமே நமக்கு எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம அப்படியே அதை நமக்கு வந்துட்டு கத்து கொடுப்பாங்க. இது மாதிரி எங்கேயுமே எந்த ஒரு வலைத்தளத்திலையும் சரி, எந்த ஒரு மையத்திலையும் இதை வந்து நமக்கு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. சார் கிட்ட வந்து நம்ம எத்தனை தடவை டவுட்ஸ் கேட்டாலுமே ரொம்ப பொறுமையா நிதானமா நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. வெளியே எங்கேயுமே இந்த மாதிரி பொறுமையா நிதானமா நம்ம எத்தனை தடவை டவுட்ஸ் கேட்டாலும் சொல்லி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை, சொல்லி கொடுக்க மாட்டாங்க. சார் வந்துட்டு நமக்கு எப்படி சொல்லி கொடுப்பாங்கன்னா, நம்மளோட பேப்பர்ல நம்ம கண்ணு முன்னாடியே தான் வரைஞ்சு நமக்கு வந்துட்டு இந்த எல்லா சப்ஜெக்ட்ஸ்லயும் எல்லா சப்ஜெக்ட்டுமே நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. எல்லா ஓவியங்களையுமே நம்மளோட பேப்பர்ல தான் வரைஞ்சு சொல்லி கொடுப்பாங்க. சார் வரைஞ்ச அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கிட்டேயே, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேயே, நம்ம கிட்டேயே கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நமக்கு தேவைன்னா நம்ம வந்துட்டு அதை ஸ்னாப்ஷாட் எடுத்து நம்ம வச்சு வீட்டுல போயும் நம்ம அதை பார்த்து வரைஞ்சுக்கலாம். இந்த பெனிஃபிட்ஸ்லாம் நமக்கு நம்ம விவேகன் அகாடமில இருக்கு. நமக்கு ரா மெட்டீரியல்ஸ்லாம் நம்ம வாங்கணும். கோர்ஸ்ல வந்துட்டு நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குறது வந்து சாரே நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல நமக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சார் வந்துட்டு சொல்லி கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் சார் எப்படி நம்ம பண்ணணும், எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாலுமே அதை வந்து கிளியரா நமக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம செய்யறதுக்கு நம்மளை கைட் பண்ணுவாங்க. சாரோட கைடன்ஸ் வந்து ரொம்ப வந்து நுணுக்கமா கைட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையுமே இண்டிவிஜுவலா தான் கைட் பண்ணுவாங்க. பொதுவா எல்லாருக்கும் நான் காமனா சொல்லி கொடுத்துட்டு இதை பண்ணுங்க அப்படின்னு வந்து நம்ம அகாடமியில சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு புரியுற மாதிரி ஈஸியான வேலை, இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான் நம்ம அகாடமியில சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம அகாடமியில ஒரு பெஸ்ட் விஷயம்னு நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா இந்த ஒரு விஷயம் தான். இது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இண்டிவிஜுவலா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஏத்த மாதிரி அவங்களுக்கு ஈஸியா புரியுற விதத்துல வந்து சொல்லி கொடுப்பாங்க. சோ இது வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய விஷயம் நம்ம அகாடமி. நம்ம விவேகன் அகாடமியில நம்ம எரேசரே எடுக்க தேவையில்ல, எரேசரே எடுக்கக்கூடாது, எரேசரே கொண்டு நாங்க இது வரைக்கும் எரேசர் நாங்க வந்து யூஸ் பண்ணதே கிடையாது. எரேசரே இல்லாம ஒரு டிராயிங் உங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்கும், எப்படிடா வந்து எரேசரே இல்லாம ஒரு டிராயிங் வரையறதுனா. ஆனா அதுதான் வந்து நம்ம அகாடமியோட ஒரு தனித்துவமே அதுதான். எரேசரே இல்லாம இப்ப என்னால வரைய முடியும், கான்பிடென்டா சொல்லுவேன் நானு. அது எப்படி எனக்கு கிடைச்சிச்சுன்னா, இந்த ஒரு பொக்கிஷமான விஷயம் எனக்கு இங்க விவேகன் அகாடமியில நான் ஜாயின் பண்ணனாலதான் என்னால எரேசரே இல்லாம ஒரு ஓவியத்தை தத்ரூபமா வரைய முடியும்.
இந்த 6 மாத கால ஓவிய நுண்கலை பயிற்சிக்கு பின்பு நம் நாடு மற்றும் வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நமக்கு ஃபைனான்ஸ் நம்ம கத்துக்கிட்டோம். உள்நாட்டுல நமக்கு எந்த மாதிரி வேலை வாய்ப்பு இருக்குன்னா, நம்ம டிசைன் செக்டார்ஸ்ல போகலாம். Textile design, website design, graphical designers, அதுக்கப்புறம் ஆர்ட் டைரக்டர்ஸ், இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்கு. வுட் கார்விங், கேலண்டர் டிசைன்ஸ், இந்த மாதிரி கார்ட்டூனிஸ்ட், இந்த மாதிரி நிறைய ஃபீல்டு வந்து நமக்கு இருக்கு நம்ம கண்ட்ரில இது பண்ணோம். அதே மாதிரி அது போக நம்ம வந்துட்டு நமக்கு இப்ப வந்து ஓவியம் வந்து நல்லா வரைய தெரியும் தத்ரூபமா. அப்ப நம்மளே வந்து நம்ம ஒரு ஓன் பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்பெல்லாம் வந்துட்டு கிஃப்ட்ஸ் வந்து நிறைய வந்துட்டு எப்படி குடுக்குறாங்கன்னா, ஒரு கப்புள் இருக்காங்க அப்படின்னா அந்த கப்புளோட பிக்சரை வரைஞ்சு கேக்குறாங்க, அதை வந்து கிஃப்ட் பண்றாங்க. இந்த மாதிரி செக்டார்ஸும் இருக்கு. இந்த மாதிரி நம்ம வரைஞ்சு கொடுக்கலாம். பேபிஸ் இருக்கு, கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா கிட்ஸ் வரைஞ்சு அவங்களோட பர்த்டே பிரசன்டேஷனுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம கிஃப்ட் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி ஜாப் ஆஃபர்ஸும் நமக்கு இருக்கு. நம்மளோட ஜாப்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனர்ஸ் ஃபீல்டிங் இருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம ஓனா பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப்பா நம்ம அதை ஆரம்பிச்சோம்னா நம்ம ஒரு தௌசண்ட்ஸ்ல ஏர்ன் பண்ணலாம். 7K 10K வரைக்கும் ஒரு பிக்சருக்கே நான் சொல்றேன். இந்த மாதிரி வந்து நம்ம ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸ், வெளிநாடு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், யூஎஸ், யூரோப் கான்டினென்ட்ல இருக்கிற நிறைய கண்ட்ரீஸ வந்து நம்ம ஃபைன் ஆர்ட்ஸை வந்து டிபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்குலாம் நீங்க போறீங்க, போய் வந்துட்டு நீங்க ஃபிளரிஷ் ஆறீங்க, நல்லா அப்டேட்டடா இருக்கணும். மெயினா இப்ப நீங்க உள்நாட்டு வேலை வாய்ப்புனாலும் சரி, வெளிநாட்டுல போய் நீங்க வேலை பாக்குறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்க வந்து அப்டேட்டட் பர்சனா இருக்கணும். அதுதான் வந்துட்டு மெயினான திங். நம்ம கத்துக்கிறோம், கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த ஓவிய கலையை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம அதுல அப்டேட்டடா இருக்கணும். அப்டேட்டடா இருக்கும் போது நம்ம கண்டிப்பா வந்துட்டு வெளிநாட்டுல நம்ம லேக்ஸ் கணக்குல ஏர்ன் பண்ணலாம்.
பயிற்சியில் இரண்டு வித ஓவிய நுண்கலை பற்றி எங்களிடம் பகிருங்கள்.
நம்மளோட கோர்ஸ்ல வந்துட்டு இதுல வந்துட்டு எஜுகேஷனல் வந்துட்டு 80% இருக்கும், கமர்ஷியல் வந்துட்டு 20% இருக்கும். ஃபுல்லா நம்ம வந்துட்டு பேசிக்ல இருந்து அடித்தளத்துல இருந்து ஃபுல்லா டீப்பா டெப்தா நம்ம வந்து எஜுகேஷனல் ஓரியன்டா கத்துக்குவோம். அதுக்கப்புறம் கமர்ஷியல் ஓரியன்டா தான் இப்ப நான் சொன்ன மாதிரி நம்மளே நம்மளோட ஸ்டார்ட் அப் பிசினஸ் எப்படி பண்ணலாம், இந்த ஃபைன் ஆர்ட்ஸ் நம்ம ஓவியங்கள் வரைஞ்சு நம்ம எப்படி நம்மளோட பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது. இதுல வந்து நம்ம எவ்வளவு ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னா தௌசண்ட்ஸ்ல நம்ம ஏர்ன் பண்ணலாம். ஒரு பிக்குக்கே வந்து ஒரு 2Kல இருந்து 10K வரைக்கும் நம்மளால கண்டிப்பா ஏர்ன் பண்ண முடியும். இதே இது நம்ம அகாடமிலேயே வந்து எப்படின்னா அந்த ஆர்ட் டைரக்டர்னு நான் சொன்னேன்ல டிசைனிங் ஃபீல்டு, இதுலலாம் வந்துட்டு நம்ம லேக்ஸ் கணக்குல ஏர்ன் பண்ணலாம். லேக்ஸ் கணக்குல ஏர்ன் பண்றதுனால நம்ம இந்த கோர்ஸ்ல என்ன கத்துக்குவோம் அப்படின்னா கமர்ஷியல் டைப் வந்துட்டு 80% வந்து நம்ம கத்துக்குவோம். எஜுகேஷனல் ஓரியன்டா நம்ம 20% வந்து நம்ம கத்துக்குவோம். ஏன்னா நமக்கு ஏற்கனவே அடித்தளம் பேசிக் வந்து எஜுகேஷனல் நாலேஜ் நமக்கு நல்லா ஃபுல்லாவே நமக்கு இருக்குது. ஸோ அதனால நம்ம கமர்ஷியலா எப்படி நம்ம ஏர்ன் பண்றது அப்படின்றத ரொம்ப டீட்டெயில்டா இண்டஸ்ட்ரியில வந்துட்டு கத்துக்குவோம்.
தொழில்நுட்ப பயிற்சியினை ஆன்லைன்லேயோ தபால்லையோ கற்றுக்கொள்ள முடியுமா? விளக்குங்கள்.
இந்த கோர்ஸை வந்துட்டு ஆஃப்லைன்ல மட்டும்தான் படிக்க முடியும். ஆன்லைன்ல ஏன் படிக்க முடியாது அப்படின்னா, நீங்க ஆஃப்லைன்ல இங்க நீங்க கத்துக்கும் போது சார் வந்துட்டு உங்களோட பேப்பர்ல தான் வரைவாங்க, உங்க கண்ணு முன்னாடியே தான் வரைஞ்சு உங்களுக்கு வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுல உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரும் வரையும் போது, எது ஃபர்ஸ்ட் எது செகண்ட். ஏன்னா ப்ரொசீஜர்னு நம்ம இதுல ஃபாலோ பண்றோம், ப்ரொசீஜர் படி கத்துக்கிறோம், மெத்தட்ஸ்னு இருக்குது, ரூல்ஸ் இருக்குது, விதிகள் வந்து இதுல நிறைய இருக்குது. ஸோ அந்த விதிகள்லாம் வந்துட்டு நீங்க ஆஃப்லைன்ல மட்டும்தான் நீங்க இதை படிக்க முடியும். ஏன்னா பக்கத்திலேயே இருந்து நீங்க உங்களுக்கு வர ஒவ்வொரு சந்தேகத்தையும் நீங்க கேட்பீங்க, அப்பவே உங்களுக்கு கிளாரிஃபை ஆயிரும், கிளாரிஃபை பண்ணிடுவாங்க சார். அதே மாதிரி உங்களுக்கும் அந்த சப்ஜெக்ட்ல வந்துட்டு நாலேஜ் வந்து கிளியர் ஆயிரும் உங்களுக்கு. ஓகே இதுதான் கான்செப்ட் அப்படின்னு உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும், அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். ஆனா அதே இது நீங்க ஆஃப்லைன்ல வந்து இதை கத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா ஆஃப்லைன்ல கத்துக்க வேண்டிய விஷயத்த தான் நம்ம ஆஃப்லைன்ல கத்துக்க முடியும். ஓவிய கலைய வந்துட்டு, அது ஓவிய நுண்கலைய நான் சொல்றேன், கண்டிப்பா ஆன்லைன்ல கத்துக்கவே முடியாது. ஒரு பூர்ணத்துவமா நம்ம கத்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஆஃப்லைன்ல வந்துதான் படிக்கணும். இப்போ நான் ஏன் இவ்வளவு கான்பிடென்ட்டா சொல்றேன்னா, என்னால கான்பிடென்ட்டா சொல்ல முடியும். நான் இங்க வந்து ஆஃப்லைன்ல கத்துக்கிட்டேன், இன்னைக்கு நான் வந்து பூர்ணத்துவம் அடைஞ்சிருக்கேன். ஏன்னா நான் ஆஃப்லைன்ல வந்து கத்துக்கிட்டனாலதான். இதே இது நான் ஆன்லைன்ல இதை கத்துக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா இப்ப நான் கத்துக்கிட்ட அளவுக்கு நிச்சயமா இருக்கவே இருக்காது. அதுக்கு வாய்ப்பே இல்லை, துளி அளவு கூட வாய்ப்பு இல்லை, 1% கூட நான் கத்துக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு நான் 100% வந்து கான்பிடென்ட்டா சொல்றேன். எப்படி சொல்றேன்னா, நான் 100% கத்துக்கிட்டேன், ஆஃப்லைன்ல வந்து படிச்சேன், கத்துக்கிட்டேன். ஆன்லைன்லயே நான் படிக்க முடியாதுன்னு சொல்றேன். அப்போ கண்டிப்பா நிச்சயமா தபால் மூலியமா படிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது, ஒண்ணுமே இல்லை. நீங்க வந்து ஆஃப்லைன்ல படிக்கிற மாதிரி நீங்க ஆன்லைன்ல ஒண்ணுமே கத்துக்க முடியாது, 1% கூட கத்துக்க முடியாது. இதுதான் உண்மை.
பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கும் சலுகைகள் மற்றும் பாடத்திட்ட முறைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம கோர்ஸ்ல வந்துட்டு நமக்கு 4 புக்ஸ் வந்துட்டு ஃப்ரீயாவே நமக்கு ப்ரொவைட் பண்றாங்க நம்ம அகாடமியில. அதே மாதிரி கலரிங் டெக்னாலஜி அப்படின்றது ஒரு பெரிய ஃபீல்டு. அதை வந்து சார் நமக்கு வந்து ரொம்ப டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஆரம்பத்துல இருந்து இன்ட்ரடக்ஷன்ல இருந்து அதோட முடிவு வரைக்கும் நமக்கு டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்மளோட கோர்ஸ் வந்து நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரிதான் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நீங்க வெளியே படிக்கிற கோர்ஸ்லாம் வந்துட்டு லேக்ஸ் கணக்குல ஆகும். நமக்கு இங்க வந்துட்டு தௌசண்ட்ஸ்ல தான் வரும். ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ். என்னைய பொறுத்த வரைக்கும் சார் 25 அபோவ் சப்ஜெக்ட் சொல்லி தராங்க. ஆனா அதுக்கேத்த ப்ரைஸ் வந்து அவங்க வாங்குறாங்க அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை, ரொம்ப கம்மியா தான் வாங்குறாங்க. 6 மந்த் கோர்ஸ் ஃபீ வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு இவ்வளோ சப்ஜெக்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு இவ்வளோ சப்ஜெக்ட்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். வெளியே எங்கேயுமே இது சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு நிறைய சப்ஜெக்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்லியா தான் அவங்களோட ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. நமக்கு வந்துட்டு பேமெண்ட் மெத்தடுமே எப்படி இருக்கும்னா, 6 மந்த் நம்ம கோர்ஸ் முடிக்கிறோம்னா மந்த்லி மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் பேசிக்ல தான் நம்ம வந்து பேமெண்ட் ஃபீஸ் எல்லாமே நம்ம கொடுப்போம். இது வந்து இப்ப நீங்க வேற ஒரு இடத்துல நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. ஒன் டைம் பேமெண்ட், நீங்க சிங்கிள் டைம்ல ஃபுல் பேமெண்ட் பண்ணிடணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நமக்கு இந்த நம்ம விவேகன் அகாடமில நமக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரிய பெரிய விஷயம் அப்படின்னா இன்ஸ்டால்மெண்ட் பேசிக்ல நம்ம வந்து ஃபீ பே பண்றதுதான். அப்போ நம்மளால கண்டிப்பா ஈஸியாவே நம்ம இன்ஸ்டால்மெண்ட் பேஸ்ல ஃபீ பே பண்ண முடியும், நமக்கும் ஈஸியா இருக்கும்.
இந்த 6 மாத கால கோர்ஸுக்கு பின் உங்களுக்கு ஏற்படும் தன்னம்பிக்கை பற்றி முற்றிலும் மாறுபட்ட வித்தியாசம் உடைய தொழில்நுட்ப கல்வி என ஆசிரியர் கூறும் விதம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ நம்ம அகாடமியில நீங்க இப்ப நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா நான் இப்ப கான்பிடென்ட்டா சொல்லுவேன், எனக்கு எல்லா சப்ஜெக்ட்ஸும் தெரியும். நம்ம அகாடமியில நான் ஃபைன் ஆர்ட்ஸ் கத்துக்கும் போது ஃபைன் ஆர்ட்ஸ்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஃபைன் ஆர்ட்ஸை வந்து எப்படி நம்ம வரையணும் அப்படின்றத உணர்ந்தேன். அதுக்கப்புறம் எப்படிலாம் வந்துட்டு வேஸ் இருக்கு, ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, நிறைய வந்துட்டு விதிகள் இருக்கு, அது எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த 3 விஷயமே என்னன்னா பேசிக் அடித்தளம் நம்மளோட ஃபைன் ஆர்ட்ஸுக்கு. அதே மாதிரி 100% தன்னம்பிக்கை வந்து இந்த பேசிக் அடித்தளத்தை நான் கத்துக்கும் போது எனக்கு கான்பிடென்ட் வந்துச்சு. தன்னம்பிக்கையா நான் ஓகே என்னால வந்துட்டு வரைய முடியும் அப்படின்ற அந்த ஒரு கான்பிடென்ட் எனக்கு கிடைச்சிச்சு இந்த அடித்தளத்தின் மூலமா. சோ இந்த அடித்தளம் இப்ப என்னால எனக்கு தெரிஞ்சனால நான் வந்துட்டு ஃபர்தரா வந்துட்டு அதை நான் ப்ரொசீட் பண்ணும் போது ஒரு படத்தை வந்துட்டு நான் ரொம்ப வந்து தத்ரூபமா வரைய ஆரம்பிச்சேன். அதை வந்துட்டு நான் 1.5 மந்த்ஸ்லயே நான் என்னோட வரைபடங்கள், நான் வரைஞ்ச படத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கே தெரிஞ்சிச்சு, 1.5 மாசத்துக்கு முன்னாடி நான் எப்படி வரைஞ்சேன், 1.5 மாசத்துக்கு அப்புறம் நான் இப்ப வந்து எப்படி வரைகிறேன், ரொம்ப ரொம்ப ரியலிஸ்டிக்கா தத்ரூபமா நான் வரைய ஆரம்பிச்சுட்டேன். எனக்கு வந்து என் படத்தை பார்க்கும்போது நானா இப்படி வரைகிறேன், இவ்வளவு அழகா தத்ரூபமா நுணுக்கமா வேலை பார்த்திருக்கேன் அப்படின்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம ஒரு 1.5 மந்த்ஸ்லயே நான் வந்துட்டேன். வெளியே வந்து இப்படி எல்லாம் நம்ம வர முடியுமானா அதுக்கு சான்ஸே கிடையாது. நோ சான்ஸ் நோ வேன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம அகாடமியில வந்துட்டு வெளியே வந்து சொல்லி கொடுக்காத நிறைய சப்ஜெக்ட்ஸ் வந்து நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு டாபிக் இருக்கா, இப்படி ஒரு சப்ஜெக்ட் இருக்கா ஃபைன் ஆர்ட்ஸ்ல அப்படின்னு நீங்க தேடுனீங்க அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸ் வந்துட்டு நம்ம கோர்ஸ் விவேகன் அகாடமில நமக்கு நுணுக்கமா சொல்லி கொடுக்குறாங்க.
வெகு தொலைவில் இருந்து இந்த 6 மாத கால பயிற்சியில் சேரும் ஆர்வலர்களுக்கு தங்களின் ஆலோசனை.
வெளியூர்ல இருந்து வந்து கத்துக்கிற மாணவர்களுக்கு நான் சொல்ற விஷயம் என்னன்னா, கான்பிடென்ட்டா நான் வந்து சொல்லுவேன். என்னன்னா, நீங்க உங்களோட டிராவல் எக்ஸ்பெண்டிச்சர் இதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. ஏன்னா நீங்க நம்ம அகாடமியில வந்து கத்துக்கிறீங்கன்றனால உங்களோட அவுட்புட் வந்து த பெஸ்டா இருக்கும். டாப் நம்பர் 1 தான் நீங்க வந்து வெளியே போவீங்க. 100% நிறைவா நீங்க வெளியே போவீங்க. ஏன்னா உங்களுக்கு ப்ரொசீஜர்னா என்னன்னு தெரியும், ப்ரொசீஜர் நம்ம கத்துக்குவோம், தத்ரூபமா நமக்கு ஒர்க் பண்ண தெரியும். அதே மாதிரி நுணுக்கமா, தத்ரூபம் மட்டும் கிடையாது, அதுலயே நம்ம எவ்வளவு நுணுக்கமா அந்த தத்ரூபத்தை வந்து நம்ம ஒர்க் பண்றோம், டிரா பண்றோம் அப்படின்ற விஷயமும் நமக்கு இங்க நம்ம அகாடமியில தான் நமக்கு கிடைக்கும். அதனால வெளியே இருந்து வந்து படிக்கிற மாணவர்கள் வந்து கண்டிப்பா நிச்சயமா ஒரி பண்ண தேவையில்ல. நீங்களே இங்க வந்து கான்பிடென்ட்டா நீங்களே வந்து கத்துக்குவீங்க. கத்துக்கும் போது நீங்க இங்க வந்து ஒரு 1 மந்த் நீங்க கத்துக்கும் போதே உங்களுக்கு தெரியும், எப்ப எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அந்த ஓவிய கலை நுண்கலையில அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நம்மளோட அகாடமியில வந்துட்டு ஓவிய கலை வந்து கிடையாது, ஓவிய நுண்கலை நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நுணுக்கமா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் இங்க நம்ம ஆய்வு தான் பண்றோம். நீங்க ஆய்வு பண்ணும்போது அது எப்படி இருக்கும், ரிசர்ச் நம்ம பண்றோம். படிக்கிறது வேற, ரிசர்ச் பண்றது அப்படின்றது வேற. நம்ம விவேகன் அகாடமியில வந்து நம்ம கம்ப்ளீட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்றோம்னா ரிசர்ச் ஒர்க் தான் பண்றோம், ஆய்வு தான் நம்ம வந்து பண்றோம். ஓவிய நுண்கலை ஓவியத்தை வந்து நம்ம ஃபுல்லா ஆய்வு பண்ணி தான் நம்ம கத்துக்கிறோம். கத்துக்கும் போது நீங்க வந்து நிறை குடமா தான் வெளியே போவீங்க. இதை வந்து நான் 100% சொல்லுவேன். அதனால நீங்க உங்களோட டிராவல் எக்ஸ்பெண்டிச்சர் எதையுமே நீங்க முன்னாடி வைக்காதீங்க. உங்களோட திறமை அதுதான் ஃபர்ஸ்ட். உங்களுக்கு கடவுள் இயற்கை கொடுத்த ஒரு மிகப்பெரிய, நான் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு. ஏன்னா என்னோட திறமைக்கு வந்துட்டு உயிர் கொடுத்தது அப்படின்னா நம்ம விவேகன் அகாடமி கனி சார் தான் வந்துட்டு என்னோட ஓவியங்களுக்கு, என்னோட திறமைக்கு வந்து உயிர் கொடுத்திருக்காரு, என்னோட ஓவியங்களுக்கு உயிர் கொடுத்திருக்காரு.
புதிதாய் இந்த 6 மாத கால ஓவிய நுண்கலை பயிற்சியில் இணையும் மாணவர்களுக்கு தங்களின் அறிவுரை சொல்லுங்கள்.
ஸ்டார்டிங்ல நானே எப்படி இருந்தேன்னா, ஓகே நம்ம இங்க வந்து கத்துக்குவோம், நல்லா இருந்துச்சுன்னா நம்ம படிப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம பாதியிலேயே குவிட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை மைண்ட் செட்ல தான் நான் வந்து இந்த கோர்ஸ் கத்துக்கிட்ட வந்தேன். ஆனா இங்க வந்த ஒரு 2 வீக்ஸ்லயே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே நம்ம வந்து இங்க சூப்பரா சொல்லி கொடுக்குறாங்க, ரொம்ப நுணுக்கமா சொல்லி கொடுக்குறாங்க, நம்ம வந்து ஆய்வு பண்றோம், படிக்கல நம்ம ஆய்வு பண்றோன்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால கான்பிடென்ட்டா நான் கண்டினியூ பண்ணேன். 1.5 மந்த்ல பெஸ்ட் ரிசல்ட் என்னால கொடுக்க முடிஞ்சுச்சு. தத்ரூபமா ஒரு படத்தை வந்துட்டு என்னால வரைய முடிஞ்சுச்சு. இப்போ 6 மந்த் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு இப்ப எப்படி இருக்குன்னா, என்கிட்ட யாரு எந்த ஒரு சிச்சுவேஷன் சொன்னாலும் என்னால இப்ப அதை வந்து தத்ரூபமா ஒர்க் பண்ண முடியும், கான்பிடென்ட்டா என்னால ஒர்க் பண்ண முடியும் ஒரு சிச்சுவேஷன் சொன்னா. சோ அது எல்லாமே எனக்கு வந்து நம்ம அகாடமியில படிச்சனால மட்டும்தான் எனக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, அடுத்து இருக்குது இதே மாதிரி 6 மந்த் கோர்ஸ் தான் இப்போ நான் வந்து பண்ண போறேன். நல்லா இருக்குமா இல்லையா, நல்லா இருந்தா நம்ம படிப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன்னா இன்னைக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் லெவல் வந்து இப்ப நான் பண்ண போறேன். சோ எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு. நம்ம அகாடமியில வந்து கத்துக்கிட்டு இப்ப நான் அடுத்து பண்ண போறேன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.